ஒரு ஹீரோயின் அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்கங்க. அவங்களுக்கு ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் சேர்த்து ரொம்பவே நெகட்டிவிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னடா இவ்வளோ நெகட்டிவிட்டியா ஒருத்தங்களுக்கு அப்படின்னு வந்து ஆச்சரியப்பட வைக்கிது பல மக்களை. அண்ட் அவங்களுமே வந்து சும்மா கிடையாதுங்க. ஏன்னா அவங்க நிறைய விஷயம் பண்றாங்க, அதனால தான் வந்து ஆடியன்ஸ் அண்ட் மக்கள் வந்து நெகட்டிவிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா nayanthara அண்ட் அவங்களோட ஹஸ்பண்ட் vignesh shivan தான். ஆல்ரெடி vignesh shivan பார்த்து எத்தனை படம் பண்ணி எடுத்திருக்க, நீ என்ன பெரிய டேரக்டரா இவ்வளோ சீன் போடுற அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அந்த அதர் ஹெண்ட் வந்து nayanthara என்ன எங்கேருந்து இவங்களுக்கு இவ்வளோ ஆட்டிடியூட் வந்தது, என்ன ஃபேன்ஸ் கிட்ட இவ்வளோ ரூடாக நடந்துக்கிறாங்கன்ற அளவுக்கு ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்ட் மந்த்ஸ்ல கூட ஒரு நியூஸ் வந்துச்சு, அதாவது அவங்களோட பிராண்ட் ப்ரமோஷன்ஸ்க்கு இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டுக்கு கூப்பிட்டு and that didn't go well. ஏன்னா அவங்க ரொம்பவே லேட்டாக போயிருக்காங்க, 6 மணி நேரம். அதுக்கப்புறம் எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சு ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் எல்லாரும் வெயிட் பண்ணாங்க. கடைசியில் ஃபோட்டோஸே எடுக்கல, ரொம்ப ரணகலத்தில் அந்த ஈவெண்ட் முடிஞ்சுது. அண்ட் அவங்க அதுக்கான ஸ்டெப் எதுவுமே எடுக்கல அப்படின்னு பல பேர் அவங்கள ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்ரெடி வந்து vignesh shivanக்கு பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா புருஷன் அப்படின்ற ஒரு பட்ட பேரும் இருக்கு. இதுக்கு நம்ம அப்புறம் வருவோம். ஸோ இவங்க என்ன பண்ணாலும் இவங்க நியூஸ்ல வந்தாலும் ஆடியன்ஸ்லாம் வந்து கடுப்பாயிடுறாங்க. ஆனால் ஒரு கும்பல் மட்டும் நல்ல குதூகலம் ஆயிடுறாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீம் கிரியேட்டர்ஸ். ஏன்னா கண்டென்ட் அப்படியே அள்ளி தெளிக்கிறாங்க. ஆஹா பல கண்டென்ட் கிடச்சிருச்சு நமக்கு ட்ரோல் மெட்டீரியல்னு சொல்லிட்டு பயங்கர ட்ரோல்ஸ், ஹேட், நெகட்டிவிட்டி அப்படின்ற மாதிரி பரவிட்டு இருக்கு. எதுக்கு வந்து இப்போ vignesh shivan புஷ்பா புருஷன் கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்க ஒய்ஃபை நீங்க அட்மையர் பண்ணலாம், தப்பில்லை, அவங்கள போற்றி பாடலாம், அவங்க உங்களுக்கு பெரிய தெய்வமா கூட தெரியலாம். பட் அதை எதுக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு மத்தியில வந்து நீங்க ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது Nayanthara beyond the fairy tale அப்படின்றத நீங்க பார்த்தாலுமே vignesh shivan nayantharaவை பத்தி டிஸ்கிரைப் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்பாருன்னா, she is Nayanthara the lady super star, யாருக்கு தான் அவங்கள பிடிக்காதுன்னு ஏதோ ஒரு தெய்வமே கீழே இறங்கி வர அளவுக்கு அவங்க பேசியிருப்பாங்க. See, she is your wife, உங்களுக்கு அப்படி இருக்கலாம், எங்களுக்கு ஏன் அப்படி இருக்கணும், என்ன இவங்க இப்படி இருக்காங்க, மற்ற கப்புள்ஸ்லாம் வந்து ஹம்பிளாக தானே இருக்காங்க அப்படின்னு. அண்ட் இனிஷியலி வந்து எல்லாருக்குமே nayanthara அண்ட் vignesh shivan பிடிச்சது. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் இவங்க பண்ணுற அலப்பறை, இவங்க காட்டுற ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் ஃபேன்ஸ், அந்த ஏர்போர்ட்லேருந்து வரும்போது அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அந்த ரூட் பிஹேவியர், அண்ட் அதுக்கு vignesh shivan வந்து ஜால்ரா போடுறது பார்த்து நிறைய மக்கள் என்ன இவங்க நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அப்போ நம்ம எதுக்கு இவங்களை வந்து கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் I think இன்னைக்கு வந்து மக்கள் பிளைண்டாக நம்புறது இல்லை. ஒரு ஃபேனாக இருந்தாலுமே அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு விஷயத்த வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்போ ஒரு தீவிரமான ஃபேனாக இருந்தாலுமே எனக்கு பிடிச்ச ஹீரோ ஒரு விஷயம் பண்ணலை அப்படின்னா இல்லை இது நல்லா இல்லைன்ற அளவுக்கு இன்னைக்கு வோக்கல் அவுட் பண்ணுறாங்க மக்கள் வந்து. சும்மா நான் ஃபேன், அது நல்லா இல்லைனாலும் அவங்க பண்ணால் நல்லா இருக்கும்னு அந்த அளவுக்கு பிளைண்ட் ஃபேன் இன்னைக்கு இல்லை. டுடே நம்ம வந்து ஆக்டிவ் ஆடியன்ஸை நோக்கி மூவ் ஆயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுக்கள் சொல்லி ஆகணும். இப்போ nayanthara ரீசண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அறிக்கை வந்து ப்ரெஸ்க்கு விட்டுருக்காங்க. எதை பற்றி அப்படின்னா, இனிமே என்னை வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு யாரும் கூப்பிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி அந்த பஞ்சாயத்து தான் இப்போ என்னன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதோ சினிமா அண்ட் நான் உங்கள் VJ Daya. கடந்த மார்ச் 4ஆம் தேதி nayanthara வந்து ஃபேன்ஸ்க்கு, ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டியில் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே வந்து என்னோட ஒர்க்குக்கு உண்மையாக இருந்திருக்கேன். அண்ட் இந்த லெட்டர் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்னோட ஃபேன்ஸுக்கு தான். எப்பயுமே வந்து என்னோட சக்ஸஸ் அப்போ நீங்கள் என் தோளை வந்து தட்டி கொடுத்துருக்கீங்க. அண்ட் என்னோட கஷ்ட காலத்தப்போ நீங்கள் கை கொடுத்து என்னை தூக்கியும் விட்டுருக்கீங்க. ஆனால் இனிமே வந்து என்ன நீங்கள் நயன்தாரான்னு கூப்பிடுங்க. lady superstar அப்படின்ற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட அதீத அன்பால் எனக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த டைட்டில் என்னைய வந்து பிரிக்குது என்னோட ஒர்க்லேருந்து, என்னோட கிராஃப்ட்லேருந்து, அண்ட் முக்கியமாக நான் வேல்யூ பண்ணுற நீங்கள் எல்லாரும், அதாவது ஆடியன்ஸ்லேருந்து பிரிக்குது. அதனால் இனிமேல் என்னைய வந்து யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட வேண்டாம். டைட்டில்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ப்ரைஸ்லெஸ் தான். ஆனால் வந்து சம்டைம்ஸ் அதை கேரி பண்ண வந்து முடியல என்னால். பட் இதுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருப்பேன். நீங்கள் எனக்கு அவ்வளோ லவ் காமிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே உயிராக இருக்கிறது பிடிச்சது வந்து சினிமா தான். அதனால நம்ம சினிமாவை ஒன்றா ரசிப்போம், ஒன்றா பயணிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அண்ட் உங்களோட லவ்க்கு நன்றி, let's be kind அப்படின்ற மாதிரி அந்த லெட்டரில் சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இதை தான் இப்போ வந்து ஆடியன்ஸ் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, பாயிண்ட் நம்பர் 1, nayanthara இதை அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலில் போடல. Instagram and other social media அவங்க இருக்காங்க அப்படின்னா விக்னேஷ் சிவனாக இருக்கட்டும், நயன்தாராவாக இருக்கட்டும், எதுவுமே போடல. மக்கள் என்ன கேட்டாங்கன்னா, அம்மாடி nayanthara, தனுஷ் அவர்களை கிழிச்சு ஒரு லெட்டர் போட்டிருந்தீங்களே 4-5 பக்கத்துக்கு, அப்போ மட்டும் அதை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போட்டீங்க. உண்மையிலுமே உங்களை வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னா நீங்கள் அந்த லெட்டரை முதல்ல இன்ஸ்டாவில் போட்டிருக்கணும்ல, அதர் சோஷியல் மீடியாஸில் அவங்க போடலை அப்படின்னும் நிறைய பேர் வந்து ஓஹோ இவங்க இவங்களை வந்து தலை அளவுக்கு நினச்சிட்டாங்களா, சாரி அஜித்குமார், ஓ இவங்க இவங்களை வந்து அஜித்குமார் அளவுக்கு நினச்சிட்டாங்களா. ஏன்னா வந்து அஜித்குமார் சோஷியல் மீடியால இல்லை, ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட பிஆர்ஓவை வச்சு கடவுளே அஜித்தே தலை இப்படிலாம் வந்து கூப்பிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் சொல்லியிருக்காங்க, ஜெயம் ரவியும் அறிக்கை விட்டுருக்காங்க, இந்த மாதிரி ஜெயம் ரவி கிடையாது, நான் இனிமே ரவி மோகன் அப்படின்னு. அண்ட் உலகநாயகன் கமல்ஹாசனுமே இனிமே யாரும் உலகநாயகன்னு கூப்பிடாதீங்க, கமல்ஹாசன் அப்படின்னு தான். ஏன் ஆளவந்தான் படத்துல கூட பத்மஸ்ரீ கமல்ஹாசன் தான் வந்து டைட்டில் கார்டே வந்து வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பண்ணி ஓ nayanthara அப்படியே உங்களை நினச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் மீம் கிரியேட்டர்ஸ் பல மீம்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு முக்கியமான மீம் என்னன்னா, முதல்ல உங்களை யாரை லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டது யாரை கூப்பிடுறது, யாருக்கு நீங்கள் lady superstar அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா டாலிவுட்ல lady superstar வந்து அனுஷ்கா. இங்கேயுமே அனுஷ்கா நல்ல படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு கேப்பில் இருக்காங்க. பட் இருந்தாலுமே அனுஷ்காவை யாரும் இன்னும் மறக்கலை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் என்ன நினச்சாங்க, ஜோதிகா, த்ரிஷா இந்த மாதிரி ஜெம்ஸ் இருக்கும்போது எங்கேருந்துடா இந்த நயன்தாரா வந்தாங்க அப்படின்னு ஒரு கம்பேரிசன் வந்தது. அதுக்கப்புறமா Anushka Shetty is the real lady superstar அப்படின்ற மாதிரியும் வந்து பேசினாங்க. இது வந்து ஒரு பாயிண்ட். அண்ட் ரெண்டாவது வந்து அவங்க ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நான் வந்து லிட்ரலாக எல்லா ப்ரொடியூசர்ஸ்கிட்டையும் வந்து கெஞ்சினேன், இந்த மாதிரி போடாதீங்க lady superstar அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுவுமே டிடன்ட் கோ வெல். ஏன் அப்படின்னா நீங்கள் நயன்தாரா, உங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, நீங்கள் ஸ்ட்ராங்காக சொன்னீங்கன்னா எல்லாருமே கேட்பாங்க. அப்போ ஏன் நீங்கள் வந்து அதை ஸ்ட்ராங்காக சொல்லலை? அப்படியும் லேடி சூப்பர் ஸ்டார்னு போட்டாங்கல்ல, நீங்கள் கெஞ்சினீங்கன்னு சொன்னதெல்லாம் நாங்கள் நம்பணுமா அப்படின்னு. மூணாவது, உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் உங்களோட ப்ரொடக்ஷன் தான் த ரவுடி பிக்சர்ஸ். அதில் நீங்கள் படம் பண்ணும்போதும் lady superstar nayanthara அப்படின்னு தான் போட்டீங்க. சரி, மற்ற ப்ரொடியூசர்ஸ் கிட்ட சொல்லி அவங்க அன்புனால பேர் வச்சாலுமே உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் சொல்லலாம், இல்லை உங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நினச்சிருந்தா நீங்கள் தவிர்க்கலாமே, எதுக்குங்க இப்படி ஒரு நடிப்பை போடுறீங்க அப்படின்ற இன்னொரு கேள்வியும் வந்து எழுப்புனாங்க. இன்னொரு சைடு என்ன கேட்குறாங்க மக்கள் அப்படின்னா, இந்த மாதிரி டைட்டில் எல்லாமே ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு, ஆனால் செல்ஃப் ப்ரோக்ளைம்டாக யாரையும் வச்சு நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி நயன்தாராவை எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய ஃபேன்ஸ் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பெயர் கொடுக்கறது உண்டு, இப்போ தலைவர், சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி. அண்ட் தீனா படத்தின் மூலமாக தான் வந்து தலை அப்படின்ற டைட்டில் வந்து அஜித்துக்கு ஃபேமஸ் ஆச்சு. அதை யார் கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ட் ஒரு படம் வந்து வெற்றி ஆயிடுச்சு அப்படின்னா அது முதல் படமாக இருக்கிற பட்சத்தில் அதை வந்து தன்னோட பேர் பின்னாடி சொருகிறது வழக்கம். இப்போ இல்லை, அப்போலேருந்தே அது. ஃபார் எக்ஸாம்பிள் காதல் சரண்யா, காதல் சந்தியா, காதல் கண்ணன், இந்த மாதிரி பல பேருக்கு காதல் வந்து ஒரு இதுவாக இருக்கு. அப்புறம் வெண்ணிறாடை மூர்த்தி, அவங்க எல்லாமே அவங்களோட படத்தோட பேரை வந்து சொருகியிருக்காங்கல்ல. அதே மாதிரி தான் வந்து ஜெயம் ரவி அண்ட் ஜெயம் ராஜாவுமே வந்து இந்த ஜெயமை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் ஜெயம் ராஜாலேருந்து மோகன் ராஜாவா வந்து மாறிட்டாரு. இப்போ எல்லாருமே அவரை மோகன் ராஜான்னு அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, டிவோர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை வரட்டும்னு ஜெயம் ரவியுமே வந்து அந்த ஜெயமை எடுத்துட்டாரு. இனிமே ரவி மோகன் அப்படின்னு. அண்ட் ஒரு பக்கம் அஜித் குமார் அண்ட் கமல்ஹாசன் இனிமே வந்து என்னை அப்படி கூப்பிடாதீங்க என்னோட டைட்டில்ஸ் வச்சு, நோ தலை நோ உலகநாயகன் அப்படின்னு. ஸோ இந்த டைட்டில்ஸ்க்கு வந்து ஒரு போட்டா போட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நினச்சிருந்தா கூட இந்த மாதிரி அறிக்கை நயன்தாரா விட்டுருக்கலாம். ஆனால் இப்போ விட்டதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது மக்களுக்கு புரியலை. அண்ட் உங்களை யாருங்க லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டாங்க? ஏன்னா அவங்க அதுக்கு டிசர்விங்காகவும் நடக்கலை. எவ்வளவோ பெரிய ஸ்டார்ஸ் வந்து அவங்க ஃபேன்ஸ் கிட்ட ஹம்பிளாக இருக்காங்க. ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து தலை வரைக்கும் எல்லாருமே வந்து ஹம்பிளாக இருக்காங்க. ஆனால் ஏன் நயன்தாரா இவ்வளோ ரூடாக நடந்துக்கிறாங்க?
நிறைய ஃபுட்டேஜஸ் இருக்குது. nayanthara வந்து ஏர்போர்ட்லேருந்து வரதா இருக்கட்டும், இல்லை ஒரு கோவிலுக்கு போகிறதா இருக்கட்டும், அங்கே வந்து ஃபேன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா, எனக்கு அந்த செலிப்ரிட்டியை ரொம்ப பிடிக்கும், அவங்கள நான் வந்து எதேச்சியாக பார்க்குறேன், இல்லை திடீர்னு அவங்க கோவிலுக்கு வந்திருக்காங்கன்னா நான் ஒரு ஃபோட்டோ அவங்களோட எடுக்கணும்னு நினைப்பேன். அப்போ வந்து என்னோட ப்ரைவசி அப்படின்லாம் ஹார்ஷாக இருந்தால் என்ன அர்த்தம், ஹம்பிளாவும் அதை சொல்லலாமே அப்படின்ற மாதிரி இவங்கள பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் ரீசன். அண்ட் திவ்யதர்ஷினியே வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, காஃபி வித் டிடி அந்த ஷோவில் தான் இவங்க நயன்தாராவை லேடி சூப்பர் ஸ்டார்னு அட்ரஸ் பண்ணாங்க. அதுவும் அவங்க பிரேக்லாம் எடுத்துட்டு கம்பேக் கொடுத்தாங்கல்ல ராஜாராணி மூவியில் அப்படி. ஸோ எப்படிங்க ஒரு தொகுப்பாளினி கொடுத்த டைட்டிலை நீங்கள் ஓட்ட வச்சுட்டு இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்றதுக்குமே இவங்க பாலிவுட் சேனலான ஒரு சேனலில் போய் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் என் மேலே வஞ்சகம் காட்டுறாங்க, என்னையும் விக்னேஷ் சிவனையும் பாதி பேருக்கு பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு அதுக்கும் ட்ரோல் பண்ணாங்க. நீங்கள் இப்படிலாம் பண்ணால் எப்படிங்க அப்படின்ற மாதிரி என்ன சொன்னாங்க, ஓவர் நைட்ல நான் ஒன்றும் lady superstar ஆகலை, நான் வந்து உழைச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, nayanthara அவங்கள வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் விமன் அப்படின்னு போர்ட்ரே பண்ணுறாங்க. எதை வச்சுடா ஸ்ட்ராங் உமன்னு பார்த்தா, லைஃப்பில் வந்து இவ்வளோ லவ் பண்ணியிருக்கேன், லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கு, ஸோ நான் வந்து என்னோடய வாழ்க்கையை அப்படியே ஆடியன்ஸ்க்கு ஓப்பனாக தான் நான் வந்து வச்சுருக்கேன், ஸோ ஆடியன்ஸ்க்கு நான் ஒரு திறந்த புத்தகமாக இருந்திருக்கேன் அப்படின்றது. இதை வச்சு எப்படி நீங்கள் ஸ்ட்ராங் விமனாக பண்ணுறீங்க? ஸ்ட்ராங் விமனாக பல கஷ்டங்கள் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி நீங்கள் வந்து போல்டாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆடியன்ஸ் மத்தியில் நல்லா போகலை அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா ஏதாவது ஒன்று நியூஸில் வர பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு தீமா தீமா சாங் அவங்க எப்படி ரீல் எடுத்து போட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து பணத்துக்காக என்னை விட்டுட்டு அவங்க கூட போயிட்டேன்னு பல இன்ஃப்ளூயன்சஸ் அதை வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்க. அது ட்ரெண்டுமே ஆச்சு இன்ஸ்டால. இப்படி எதையாவது பண்ணி கண்டென்ட் அள்ளி தெளிச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்பா nayanthara இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அண்ட் உண்மையிலுமே அவங்களுக்கு அந்த பேரை நீக்கணும்னா அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் ஒரு ட்ரோல் வந்தது, அப்போ இந்த அறிக்கை விட்டுருக்கலாம், ஆனால் ஏன் இப்போ விடுறாங்க அப்படின்றதும். ஸோ இதுதான் இந்த இஷ்யூவோட சுருக்கம் அப்படின்னே வந்து சொல்லலாம். But on the other hand, நம்ம வந்து ஒரு செலிப்ரிட்டிக்கு ஓவர் லவ் கொடுத்து ஒரு டைட்டில் கொடுக்குறோம் அப்படின்னா சம்வேர் அது அவங்களுக்கு பேர்டன் ஆயிடுதோ. நம்ம வந்து அவங்கள கொண்டாடுற விதையில நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா அவங்கள வந்து காட்லியாக ட்ரீட் பண்ணுறோம். அவங்க வந்து நமக்கு தெய்வமாக மாறிடுறாங்க. ஆ நயன்தாராவா, ஆ ஓ my God, அந்த மாதிரி வந்து நிறைய ஃபேன்ஸ் பண்ணதான் இன்னைக்கு அந்த மாதிரி நிறைய ஃபேன்ஸ் நடத்துறது தான். ஏன் ஸ்டாம்பீடில் ஒரு உயிர் போகிறதா இருக்கட்டும், அந்த இஷ்யூ என்ன அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் ஒரு செலிப்ரிட்டி வராங்கன்னா பவுன்சர்ஸ் வந்து அப்படி தள்ளி ஒரு சுயமரியாதையே இல்லாமல் வந்து நம்ம போய் போய் அவங்க மேலே விழறோம், இப்படிலாம் நம்ம பண்ணுறோமே அப்படின்றது ஒரு சில மக்களுக்கு வந்து கோவம் இருக்குது. ஏன் நீங்கள் இந்த அளவுக்கு கொண்டாடுறீங்க, அவங்க படம் நல்லா போகுதுன்னா ஆடியன்ஸ் நம்ம கொடுக்குற சப்போர்ட் தான். கடைசியில் அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கே வந்து ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சைடு வாதம் இருந்தாலும் சில பேர் என்ன ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி டைட்டில்ஸ்லாம் வந்து ஆடியன்ஸ்லேருந்து நம்மளை வந்து தள்ளிடுது வேறுபட்டு. ஸோ நான் தலை கிடையாது, நான் கடவுள்லாம் கிடையாது, நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன். என்ன நான் மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் பண்ணுற மூவிஸ், நான் என்னோட நடிப்பும் உங்களுக்கு வந்து பிடிக்குது, அதனால அதுக்கான லவ் நீங்கள் கொடுங்க, இந்த மாதிரி பேர்லாம் வச்சு என்னை வந்து அந்நியர் ஆக்காதீங்க அப்படின்னு. ஆனால் அந்த டைட்டில் கிரேஸ் எப்பயுமே இருக்குது. ஏன்னா அந்த கன் கொடுத்த சீனில் சிவகார்த்திகேயன் தான் அடுத்த தளபதியா அப்படின்னும், இப்போ பிரதீப் ரங்கநாதன் ரீசெண்டாக சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட வந்துட்டு நீங்கள் தான் அடுத்த தனுஷ், பார்க்கவும் தனுஷ் மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த கம்பேரிசன் எப்பயுமே இருந்துட்டே இருக்கு. ஏன் இந்த கம்பேரிசன் அப்படின்ற கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் மறக்காம காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த அறிக்கையிலையும் nayanthara தான் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி என்னை என் வேலையிலேருந்தும் உங்ககிட்ட இருந்தும் தள்ளி வைக்குது இந்த பட்ட பெயர் or title whatever it is அப்படின்ற மாதிரி. ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த நியூஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த இஷ்யூ பற்றி உங்களுக்கு விரிவாக எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான சினிமா தகவல்களுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை this is VJ Daya signing off. Tata, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.